அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் 11, 132 ஆண்டுகளுக்கு முன்பு 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி சுவாமி விவேகானந்தர் அமெரிக்கா சென்று சிகாகோவில் உரையாற்றினார். அவர் சர்வ சமய பேரவையில் பேசிய முதல் வாக்கியத்திற்கு அங்கு அரங்கத்தில் இருந்த 4000 பேர் எழுந்து நின்று கரகோஷம் செய்தார்கள். இது ஓர் அரிய வரலாற்று உண்மை. முன்பின் தெரியாத ஒருவருக்கு, அதுவும் அப்போது அமைதி நாடாக அடிமை நாடாக இருந்த இந்தியாவிலிருந்து சென்ற ஒருவருக்கு இவ்வளவு மரியாதை கிடைத்தது என்றால் இந்தியர்களாகிய நமக்கு இன்றளவும் அந்த பெருமை இருக்கிறது. சுவாமி விவேகானந்தரின் சிகாகோ உரை என்பது உலக தரத்தில் வழங்கப்பட்ட சிறிய ஆனால் சீரிய சிறந்த சொற்பொழிவு ஆகும். அந்த உரையில் சுவாமி விவேகானந்தர் 3.5 நிமிடங்கள் மட்டுமே பேசினார். பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் உள்ளது போல் சிகாகோ உரையில் 18 வாக்கியங்கள் மட்டுமே உள்ளன. அந்த உரையில் 472 வார்த்தைகள் மட்டுமே உள்ளன. சுவாமிஜி உரையாற்ற 5 அல்லது 6 நிமிடங்களே வழங்கப்பட்டிருந்தன. Sisters and brothers of America என்ற அவரது முதல் வாக்கியத்திற்கு பார்வையாளர்கள் வழங்கிய கைத்தட்டலால் அரங்கம் மட்டுமல்ல அமெரிக்காவே அதிர்ந்தது. அந்த உரையின் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், சர்வ சமய பேரவையில் சமயத் தலைவர்கள் பலரும் தங்கள் மதத்து பெருமையை மட்டுமே சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் சுவாமி விவேகானந்தரோ எல்லா மதங்களின் சாரமாக உள்ள மனித நேயத்தையும் இறை அருளில் அனைவரும் எவ்வாறு வாழ்வது என்பது பற்றியும் உரையாற்றினார். அந்த மாநாட்டில் பேசிய பலரும் தங்கள் மதத்தை விட்டால் மக்களுக்கு வேறு கதியே இல்லை என்ற வகையில் பேசினார்கள். ஆனால் விவேகானந்தரோ அனைவரையும் அரவணைக்கும்படி உலக மக்கள் எவ்வாறு சுபிக்ஷமாக இருக்க முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்தார். சர்வதேச அரங்கில் சர்வதேச தரத்தில் சர்வதேசங்களுக்கும் வேண்டிய அடிப்படை ஆன்மீக உண்மைகளை சுவாமிஜி வழங்கினார். அதிலிருந்து ஒரு உன்னத கருத்தை நீங்களும் கேளுங்கள். சுவாமிஜி கூறினார், பிரிவினைவாதம், அளவுக்கு மீறிய மதப்பற்று, இவற்றால் உண்டான மத வெறி, இவை இந்த அழகிய உலகை நெடுநாளாக பற்றியுள்ளன.
இவை இந்த பூமியை நிரப்பியுள்ளன. உலகை இரத்த வெள்ளத்தில் மீண்டும் மீண்டும் மூழ்கடித்து நாகரிகத்தை சிதைத்து எத்தனையோ நாடுகளை நிலை குலையச் செய்துவிட்டன. இந்த கொடிய அரக்கத்தனமான செயல்கள் இல்லாதிருந்தால் மனித சமுதாயம் இன்று இருப்பதை விட பன்மடங்கு உயர்நிலை எய்தி இருக்கும். இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் தமது சிக்காகோ உரையில் முழங்கினார். உலகின் ஒப்பற்ற சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் விவேகானந்தர் விளக்கினார். அவர் கூறுகிறார், இனி ஒவ்வொரு மதத்தின் கொடியிலும் உதவி செய், சண்டையிடாதே, ஒன்றுபடுத்து, அழிக்காதே, சமரசமும் சாந்தமும் வேண்டும், வேறுபாடு வேண்டாம் என்று எழுதப்படும் என்று சர்வ சமய பேரவையில் சுவாமிஜி முழங்கினார். இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் செய்த உரைகள் அனைத்து மதங்களின் உன்னதங்கள் அகிலத்திற்கு பயன்பட வேண்டும் என்று தாயுள்ளத்துடன் அறைகூவல் விடுத்தார் அவர். எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் ஈடற்ற வலிமை உண்டு. அதுவும் அவை யாரிடமிருந்து தோன்றுகின்றன என்பதை பொறுத்து அவற்றின் வீச்சும் பயன்பாடும் நல்ல விளைவும் அதிகம் இருக்கும். 1893ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சிகாகோவில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த மிஸ்டர் பால் ஹாரிஸ் மக்களை கூர்ந்து கவனித்தார். பல வாய்ப்புகள் இருந்தும் மக்கள் நல்லபடியாக வாழ்வதை விட்டு பூமிக்கு பாரமாக வாழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு ஹாரிஸ் வருந்தினார். மக்கள் ஒருவருக்கொருவர் பிரிந்து அன்பையும் அறிவையும் பகிர்ந்து கொள்ளாமல் சுயநல பேய்களாக பிழைப்பதையும் அவர் அவதானித்தார். மனித உறவுகள் மேம்பட வேண்டும், மக்கள் தலைமை பண்புடன் விளங்க வேண்டும் என்று பால் ஹாரிஸ் தீவிரமாக சிந்தித்தார். தொண்டு, நட்பு, தலைமை பண்பு ஆகியவை அனைவரிடமும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் 1905ஆம் ஆண்டில் தொடங்கியதுதான் சர்வதேச ரோட்டரி கிளப். சர்வதேசங்களிலும் அந்த அமைப்பு இன்று பல ரோட்டரி சங்கங்களாக விரிந்து சுமார் 12.5 லட்சம் உறுப்பினர்கள் அதில் உள்ளனர். சர்வீஸ் அபவ் the self, அதாவது தன் நலனை விட தொண்டே முக்கியம் என்பது ரோட்டரி கிளப்பின் நோக்கம். பால் ஹாரிஸுக்கு இந்த ஒப்பற்ற சிந்தனை எங்கிருந்து வந்திருக்கக்கூடும்? அல்லது செயல்திறன் மிக்க இந்த சிந்தனை அவருக்கு எப்போது கிடைத்திருக்கலாம் என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதை பற்றிய நமது ஓர் ஆராய்ச்சியை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறோம். 1893ஆம் ஆண்டு முதல் 96ஆம் ஆண்டு வரை அந்த காலகட்டத்தில் சிகாகோவில் பிறந்து வளர்ந்த பால் ஹாரிஸ் விவேகானந்தரின் உரைகளை, அவரது சீரிய சிந்தனைகளை நேரடியாக கேட்டிருக்கக்கூடும், அல்லது பத்திரிகைகள் மூலமாக அவர் வாசித்திருக்கலாம். சிந்தனை தேடலுடன் அவற்றை அவர் நிச்சயமாக உள்வாங்கியிருக்க அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. சுவாமிஜியின் ஆழமான ஆன்மீக உணர்வுகள் ஹாரிஸ் மீது செல்வாக்கு செலுத்தி இருக்கலாம் என்பதை நாம் யூகிக்க முடிகிறது. இது இந்திய பாரம்பரிய சிந்தனைக்கு உலக அளவில் கிடைத்த ஒரு மகத்தான வெற்றி என்று ஒவ்வொரு இந்தியனும் கருதலாம். அருமை பெருமக்களே, இதே போன்று சுவாமி விவேகானந்தர் உரையாற்றி 20 வருடம் கழித்து மெல்வின் ஜோன்ஸ் என்ற லட்சிய மனிதரால் 1917ஆம் ஆண்டில் சர்வதேச லயன்ஸ் கிளப் தோன்றப்பட்டது. அதுவும் சிகாகோ நகரில்தான். ரோட்டரி கிளப்பும் சிகாகோ நகரில்தான் துளிர்விட்டது. லயன்ஸ் கிளப்பும் அங்குதான் துளிர்விட்டது. சிங்கம் போல் இருக்க வேண்டிய லயன்ஸ் கிளப்பின் அங்கத்தினர்களுக்கு 4 குணங்கள் அவசியம் என்கிறார் மெல்வின் ஜோன்ஸ் என்ற சிகாகோவாசி. மன உறுதி, சக்தி, செயல்திறன் மற்றும் நம்பகத்தன்மை. சர்வதேச அரிமா சங்கம் இன்று உலகின் 230க்கும் மேற்பட்ட நாடுகளில் 45,000 சங்கங்களோடு செயல்பட்டு வருகிறது. நலிந்தோர்க்கான நலத்திட்டங்களை செய்வது அரிமா சங்கத்தின் தலையாய நோக்கம். சுவாமி விவேகானந்தர் 1893 முதல் 96 வரை 4 ஆண்டுகள் உலக சகோதரத்துவம், மனிதனின் தெய்வீகத்தன்மை, மக்கள் ஒற்றுமையுடன் வாழ்வது, தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, தலைமை பண்புகள் போன்றவற்றை பற்றி அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் பல இடங்களில் சிந்தனைகளை விதைத்தார். ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் சுவாமிஜி சுற்றுப்பயணம் செய்து மேற்கூறிய பண்புகள் மற்றும் மனிதனின் தெய்வீக தன்மைகளை மனிதகுலம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சுவாமி விவேகானந்தர் பறைசாற்றினார். சுவாமிஜி அன்று வெளிப்படுத்திய ஆன்மீக ஆற்றல் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஆன்மீக ரீதியில் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு உயர்ந்திட வழிவகுத்தது. வரலாற்றை உற்று நோக்கினால் விவேகானந்தர் சிகாகோவில் உரையாற்றிய போது பால் ஹாரிஸ் மற்றும் மெல்வின் ஜோன்ஸ் ஆகிய 2 லட்சிய இளைஞர்களும் அவரது கருத்துக்களை ஏதோ வகையில் உள்வாங்கி இருப்பார்கள் என்பது நமது நம்பிக்கை.
சுவாமிஜியின் சிந்தனை செல்வாக்கு சத்தியமாக அவர்களுக்கு சென்றிருக்கும். அதனால்தான் ரோட்டரி சங்கம் மற்றும் லயன்ஸ் கிளப் ஆகிய இரண்டு விருட்சங்களுக்கான விதைகள் விவேகானந்தரிடமிருந்து வந்தன என்றால் அது நம்பகமான ஒன்றாகத்தான் இருக்கும். மனித குலத்திற்கு சேவை செய்வதற்கு யாரெல்லாம் தயாராக இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சுவாமிஜியின் சக்தி சென்றது. அவர்கள் மூலமாக உலகம் உன்னதத்தை கண்டு வருகிறது. விவேகானந்தர் வித்திட்டார். ரோட்டரி மற்றும் லயன்ஸ் கிளப்புகள் போன்றவை விருட்சமாயின என்பது ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு தலைப்பு. சாரமாக Rotary Club unite for good, நல்லவற்றிற்காக இணைந்திடுவோம் என்கிறது. சுவாமி விவேகானந்தரோ யுனைட் ஃபார் காட், கடவுளுக்காக கூடி அனைவரும் தெய்வீகமானவர்கள் என்பதை உணர்வோம் என்கிறார். ரோட்டரி மற்றும் லயன்ஸ் கிளப்புகள் உலக சமூக ஒற்றுமையை முன்னெடுத்தன. சுவாமி விவேகானந்தரோ உலக ஆன்மீக ஒற்றுமையை, ஆன்ம நேயத்தை வலியுறுத்தினார். அன்பர்களே, இன்று மட்டுமல்ல, பல காலம் குறுகிய மதவெறி இன்று உலகத்தில் ஒரு தொழு நோயாக நம் பூமியை வாட்டி வதைக்கிறது. அந்த மத வெறியை பயன்படுத்தி கொண்டு ஆயுத விற்பனை அட்டகாசமாக பணக்கார ஆதிக்க நாடுகளில் நடைபெறுவதையும் நாம் பார்க்கிறோம். சிகாகோ உரையின் சாரமான செய்தியாக சுவாமி விவேகானந்தர் இதை கூறுகிறார். பிரிவினைவாதம், அளவுக்கு மீறிய மதப்பற்று, இவற்றால் உண்டான மதவெறி இவை நம் அழகிய உலகை நெடுநாளாக இறுகப் பற்றியுள்ளன. அவற்றிற்கு அழிவு காலம் வந்துவிட்டது. சுவாமி விவேகானந்தர் கூறினார், இன்று காலையில் இந்த சர்வ சமய பேரவையின் தொடக்கத்தை குறிப்பிட முழங்கிய மணியானது எல்லா மத வெறிகளுக்கும் வாளாலும் பேனாவாலும் நடைபெறுகின்ற கொடுமைகளுக்கும் ஒரே குறிக்கோளை அடைய பல்வேறு வழிகளில் சென்று கொண்டிருக்கும் மக்களிடையே நிலவும் இரக்கமற்ற உணர்ச்சிகளுக்கும் சாவுமணியாகும் என்று நான் திடமாக நம்புகிறேன். இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் 132 ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் 11ஆம் தேதி கூறி அருளினார். அவர் அன்று உரைத்தது இன்றும் பொருத்தமாக இருக்கிறதல்லவா?
அன்பர்களே, 2001 நியூயார்க்கில் செப்டம்பர் 11 இரட்டை கோபுர தாக்குதலால் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை பயங்கரவாதிகள் அநியாயமாக கொன்று குவித்தது இப்போது உங்கள் நினைவிற்கு வருகிறதல்லவா? அதுபோன்ற கொடூரங்கள் இனியும் நிகழாதிருக்க உங்கள் கண்முன் இனி 2 செப்டம்பர் தேதிகள் தெரியட்டும். முதல் செப்டம்பர் 11 என்பது 1893ஆம் ஆண்டில் நிகழ்ந்த விவேகானந்தருடையது. அடுத்த செப்டம்பர் 11 என்பது 2001 நடந்தது. முதலில் நடந்த செப்டம்பர் 11 என்பது விவேகானந்தருடையது. 2001 நடந்த செப்டம்பர் 11 என்பது விவேகம் இல்லாதவர்களுடையது. முன்னது உலகை உயர்த்துவது, பின்னது உலகை சிதைப்பது. இதில் நாம் எதை கவனிக்க வேண்டும், எதில் நாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்பதை நீங்களே நன்கு அறிவீர்கள். செப்டம்பர் 11 1893ஆம் ஆண்டு என்பது உலகப் பேரவையில் சுவாமி விவேகானந்தர் நமது பாரதத்தின் பெருமையை, நமது மக்களின் பெருமையை, ஏன் நமது பெருமைகளை பாருக்கு எடுத்துரைத்த தினம். ஜெய் சுவாமி விவேகானந்தருக்கு ஜெய்.